உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளருக்கு எதிராக அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமி அராஜகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே மாங்கரை என்ற கிராமம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்த சம்பவம். ஏற்கனவே நாம் இது சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த சம்பவத்தின் பின்புறத்தில் ஆத்தூர் ஐ பெரியசாமி இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கன்னிவாடி கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்றனர். பல சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதில் ஒரே ஒரு குடும்பம் ஆத்தூர் ஐ பெரியசாமி சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பம். சுசிலா என்பவர் அங்கன்வாடி பணியாளர். அதிமுக ஆட்சியின் பொழுது பணி இழந்தார். தற்பொழுது கஞ்சா வியாபாரம், கள்ளச்சாராய வியாபாரம் செய்து வருகிறார். மற்றும் அங்கு உள்ள தேவேந்திரகுல சமுதாய மக்களிடம் சீட்டு பிடித்து வருகிறார். இவருடைய வீட்டில் விறகு அடுக்கி வைத்ததில் பிரச்சனை. அருகில் உள்ள தேவேந்திரகுல வேளாளருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுதான் ஒரு பிரச்சனை, ஒரு சிறிய பிரச்சனை. ஆனால் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கிற கிராமம், ஒரே ஒரு வீடுதான் ஆத்தூர் ஐ பெரியசாமி சமூகத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள். திடீரென்று ஒரு நாள் இருபதுக்கும் மேற்பட்ட கும்பல் உள்ளே வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. அதில் ஒரு குழந்தையுடைய மூன்று விரல் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண்ணுடைய கரு கலைந்து விட்டது. ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் உள்ளார். மேலும் ஐந்து பேருக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்டுள்ளது. இதை செய்தது யார் என்று சொன்னால் சுசிலா அவர்களுடைய மகன் சுரேஷ், திமுக மாவட்ட பொறுப்பாளர், ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு நெருக்கமானவர், அவருடைய தீவிர ஆதரவாளர். அதாவது இந்த சம்பவம் ஏன் என்று சொன்னால், தங்களை எதிர்த்து யாரும் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது என்பதற்காக ஒரே ஒரு சமூகம் இருக்கிற ஒரே ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க வெளியூர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து அடிச்சிருக்காங்க. இந்த சுரேஷ்ங்கிறவன் யாருன்னா, இவன் ஒரு திமுக மாவட்ட பொருளாளர். இவன் வந்து இந்த ரெண்டாம் நம்பர் பாட்டில் விற்பாங்க, மது பாட்டிலை. அதாவது மது பாட்டிலை டாஸ்மாக் கடையில் வாங்கி அதில் பாதி கள்ளச்சாராயத்தை கலந்து விற்பாங்க. அப்புறம் வந்து மதுக்கடைகள் மூடி இருக்க நாட்களில் நேரங்களில் மது பாட்டில்களை தனியாக புறம்போக்கில் வச்சு விற்பாங்க. அப்புறம் கள்ளச்சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது, இந்த மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருபவன் தான் இந்த சுரேஷ். இவன் ஆத்தூர் ஐ பெரியசாமியுடைய நெருங்கிய ஆதரவாளர். இவன் தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கிறது. இவ்வளவு பெரிய அராஜகம் நடந்திருக்கு. ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஏன்னு கேட்டால் ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்கள் காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்காராம். அதனால் ஆத்தூர் ஐ பெரியசாமி இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவர்கள் யாரையுமே கைது செய்யலை. அதான் ஒரு வேதனையான விஷயம். ஆத்தூர் ஐ பெரியசாமி முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சாரா? தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்கலையா?
ஆத்தூர் ஐ பெரியசாமி சமீப காலமாக சாதி பிரச்சனைகளில் தலையிடுகிறார், சாதி பாகுபாடு பார்க்கிறார், சாதிய ரீதியாக அவர் செயல்படுகிறார். அவர் அமைச்சர் பதவிக்கே இருப்பதற்கு தகுதி இல்லை. ஆகவே ஆளுகின்ற திமுக அரசு ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அமைச்சர் அமைச்சர் பதவிக்கு வந்துட்டா அனைத்து சமூகத்துக்கும் பொதுவானவர். தன்னுடைய சாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்ற சமூகத்தை அடித்து நொறுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன் ஒரு படம் பார்த்துருப்போம், ஒரு வாக்காளன் நினச்சா அப்படியே மாற்றி காட்டுவோம் ஆட்சியை, அதை நினச்சிக்கணும். இன்றைக்கி ஆத்தூர் ஐ பெரியசாமி சாதி ரீதியாக தலைவிட்டு தலையிட்டு இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக செயல்பட்டிருக்காப்புல. ஆறு பேர் வெட்டப்பட்டிருக்காங்க. ஒரு கை குழந்தையோட ஒரு குழந்தையோட மூணு விரல் துண்டிக்கப்பட்டிருக்கு. காவல்துறை இது வரைக்கும் அந்த கஞ்சா வியாபாரிகளான சுசிலாவையும் கைது செய்யலை, கஞ்சா வியாபாரியான திமுக பிரமுகர் சுரேஷ் சுரேஷையும் கைது செய்யலை. இதுக்கு காரணம் ஆத்தூர் ஐ பெரியசாமி. காவல்துறையை ஏவி விட்டு அவர் தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆகையால் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம், திமுக தலைமையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஆத்தூர் ஐ பெரியசாமி தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுகிறார். தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எதிராக ஆத்தூர் ஐ பெரியசாமி செயல்பட்டால் ஆத்தூர் ஐ பெரியசாமி அரசியலிலிருந்து முற்றிலும் ஒளிந்து போக வேண்டும், அழிந்து போக வேண்டும் என்று எச்சரிக்கிறோம். அடுத்த எலெக்ஷனில் அப்புறம் காணாமல் போயிடுவீங்க, பார்த்துக்கோங்க. ஆகையால் திமுக தலைமையின் கொண்டு வரு கொண்டு வருகிறோம். திமுக தலை திமுக பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் பலர் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். ஆகவே திமுக தலைமை மு க ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறோம். ஆத்தூர் ஐ பெரியசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருடைய கட்சி பதவியையும் அமைச்சர் பதவியையும் பிடுங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.